தனிமையிலே இனிமை காண முடியுமா?
ஆ அம்மா வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன் அக்கா.
ஆ அம்மா, இன்னைக்கு நான் கேட்க போற கேள்வி என்னன்னா, நான் மகளா உங்ககிட்ட பார்த்தது, நீங்க தனிமையில தைரியமா, எளிமையா, அழகா வாழ்ந்துட்டு வர்றத பார்த்துருக்கேன்.
ம்.
அதனால எங்கள மாரி பெற்றோர்கள் அமெரிக்கால இருந்தாலும் சரி, இப்ப இருக்கிற எல்லாரும் பின்னாடி தனிமையா இருக்கிறப்ப எப்படி அ சமாளிக்கிறதா, இல்ல அதை எப்படி உங்களோட கருத்து எங்களுக்கு நல்லபடியா அந்த நாட்கள கடக்கிறதுக்கு, இல்ல பயன்படுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க தனிமைய விதின்னு நெனச்சு சமாளிச்சீங்களா? இல்ல தனிமைய வந்து இயற்கையா நெனச்சு அத நல்லா அழகா அத எப்படி வந்து அழகா கொண்டு போணும், அதுக்குடைய காரணம் என்ன? அதுக்காக நீங்க எந்த திறமைகள பயன்படுத்துனீங்க? எந்த குணங்கள பயன்படுத்துனீங்க? எத மாத்திக்கிட்டீங்க? எத சா சாதனை பண்ணீங்க? எதுல தோத்து போனீங்க? எதெல்லாம் இனிமையா இருந்துச்சுன்றத உங்களுக்கு என்னென்ன தோணுதோ சொல்லுங்க. சரிம்மா, தனிமையில் சாதித்தது சாதித்து வருவது சொல்லுங்க.
அதாவது தனிமை வந்து எதிர்பாராத நடக்கும்.
ம். ம்.
அப்போ ஒண்ணும் பயப்படக்கூடாது. அதாவது அது ஒரு தனியா நம்ம நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். அதுக்கு முன்னாடியே நமக்கு பழக்க வழக்கங்கள்ல நிறைய பண்ணியிருக்கணும். ஒரு தொலைநோக்கு பார்வை, கலைஞானம் இதெல்லாம் இருக்கணும். நம்மகிட்ட அனுபவத்துல இருக்கணும். அப்போ வந்து அது வந்து உதவி செய்யும். ஆனா அதை நான் ந- மேன்- ஆஹ் நம்மளா நினைச்சு பார்த்து அந்த பழக்கத்தை கொண்டு வந்துக்கிறணும். இந்த டயத்தை இப்படி படம் வரைஞ்சுக்கிறலாம், பாட்டு பாடலாம். பாட்டு பாட தெரிஞ்சா கூட ஏதாவது பாடி பார்த்து ஒரு பழக்கப்பட்டுக்கலாம். படம் வரையலாம், அதாவது வ- வ- கவிதை வரையலாம். அஹ் அந்த நேரத்தை பாஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு சும்மா இருக்கும்போது இந்த பீரோல ஒதுங்க வைக்கணும், அந்த அரை மணி நேரத்துல இப்படி போயிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இயற்கையா காலையில எந்திரிக்கும் போது முதல் நாள் இரவே நமக்கு அது வந்துரும். அப்ப நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பொழுது போகும் பொழுது போகும் அப்படின்னு நினைக்கலாம். இன்னொன்னு, சாப்பாடு நம்ம இஷ்டம் போல செஞ்சுக்கிருவோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். இப்படி ஒவ்வொரு இதுலயும் நம்ம சந்தோஷத்தை நம்ம இஷ்டம் போல செஞ்சுக்கிறோம்னு ஒரு சுதந்திரம் இருக்கும். அந்த சுதந்திரங்கும் போதே முதல்ல நமக்கு தனிமை நமக்கு உதவுது. பிறகு நிறைய பேர்கிட்ட பழகி இருக்கணும். நம்ம முதல்ல இருந்தே நம்ம பழகி இருக்கணும். அவங்க எல்லாம் வந்து பேசுவாங்க, ஃப்ரீயா பேசலாம். அப்படி ஒரு பொழுதுபோகும். அதே மாதிரி நம்ம தெரிஞ்சவங்க, பழகினவங்க, சின்ன பிள்ளைல இருந்து பழகினவங்க, நெருங்கி பழகினவங்க, நண்பர்களா இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் போன்ல பேசி பேசும்போது பொழுது போயிடும். பிறகு இந்த கோலங்கள் ஒரு போட்டி மாதிரி சொந்தக்காரங்கள்ட்ட வந்து ஒரு புதிர் போட்டு அவங்ககிட்ட கேட்டு கேட்டு பழகிக்கலாம். அது ஜாலியா பொழுது போகும். அதோட நம்ம ஒரு கொள்கை வச்சுக்கிறோம், இந்த மாதிரி ஒரு எல்லை வச்சுக்கிறணும். இப்ப நமக்கு நம்ம வீட்டுக்கு யார் யார் நல்லா வர்றாங்களோ அவங்களையெல்லாம் நம்ம சாமியா பார்க்கணும், கடவுளா பார்க்கணும்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு அந்த நோக்கத்திலே பார்த்துட்டு இருந்தோம்னா இந்த வீணா எதையும் நினைக்காம இந்த இவங்க வந்தாங்க, இவங்க பேசுனாங்க, அதை இருக்கணும். பிறகு டைரி எழுதுற பழக்கம் இருக்கணும். டைரி எழுதுனோம்னா நம்ம கூர்மையா கவனிக்கணும், இன்னைக்கு என்ன செஞ்சோம் நினைச்சு பார்க்கணும்னு இருக்கும். ஆனா ஒண்ணு, தனிமையில வந்து டிவி பாக்குறது நல்லதுதான், அதுல ஒரு நல்லதா அதை பார்க்கலாம். இன்னொன்னு, இந்த இப்ப முந்தின நாடகங்கள்லாம் பார்க்க மாட்டோம், வேற நல்ல நல்ல செய்திகள் வெளிநாட்டுல இருக்கலாம் பார்ப்போம். ஆனா இப்ப வந்து என்னன்னா, இப்ப நடக்கிற நாடகங்கள்ல நம்ம பார்த்துப்போம், ரெண்டு மூணு நாடகத்துல பார்த்திருப்போம். அந்த நாடகத்துல இனிமே என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும் மூளைக்கு. இன்னைக்கு சப்புன்னு போகுது, ஒண்ணுமே இல்லை, ஒரு மாதிரி போர் அடிக்கும் அப்படிங்கும்போது இந்த நாடகத்தை பார்க்கும்போது அந்த நாடகத்தினுடைய முடிவு என்ன ஆகும், அந்த வில்லன் என்ன பண்றாங்க, வில்லி என்ன பண்றாங்கங்கிறது வயசானவங்களுக்கு ஒரு தூண்டி விடுற சக்தி வரும். நான்லாம் முதல்ல நாடகங்கள்லாம் பார்க்க பிடிக்காது. வேற ஆராய்ச்சி கட்டுரைகள் ஆங்கிலத்துல இருக்கிறது வர்றது, சயின்ஸ் சம்பந்தமா ஆராய்ச்சி, இதைத்தான் நான் பார்த்து அது நம்ம புத்தியில ஏத்திக்கிறோம், அது மனசுல பார்த்துக்கிறோம் சந்தோஷமா. அது ஒரு அறிவுரை மாதிரியோ ஒரு பாடம் கத்துக்கிற மாதிரி மூளையில ஏத்திருப்போம். அதெல்லாம் கூட உதவி செய்யும், நினைச்சு பார்ப்போம். அந்த நினைவோட ஒரு இடத்துல பார்க்கும்போது அந்த நினைவோட ஒண்ணு வரும். ஆனா தனிமையா இருக்கும்போது காலையில எந்திரிச்சு முத நாளே முடிவு பண்ணுவோம், இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம். ஏன்னா மத்தவங்களுக்காக பண்ணும்போது அது வித்தியாசமா பண்ணுவோம். நமக்குன்னு சொல்லும் போது ஒரு சுதந்திரமா இப்படி செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ உடம்புக்கு முடியல அதுக்கேத்த அப்படி செஞ்சு கொடுத்துருவோம். ஒரு பாட்டு கேட்கலாம். இன்னொன்னு, வயசானாலும் ஒரு சில ஒரு புதுமையா இது கத்துக்கிறணும், பாட்டு கூட பாட்டு பாடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அது மாதிரியே நடந்துக்கிறணும். வித்தியாசமா நடந்துக்கிற போது நம்ம எப்பொழுது இருந்த வாழ்க்கை வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். தனிமையா இருக்கும்போது நிறைய டா சும்மா கை காலா இருக்கலாம், யாரும் பார்க்க மாட்டாங்க, டான்ஸ் ஆடுறதா பார்க்கலாம், வாய் முணுமுணுத்துட்டே இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. ரெஸ்ட் எடுத்துக்கலாம், எப்ப முடியாதோ ரெஸ்ட் எடுத்துக்கலாம். மற்றவங்க நம்ம கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக உடம்பு முடியாட்டியாலும் போய் சமையல் பண்ணுவோம், அந்த இதெல்லாம் இல்லை. ரெண்டாவது, வெளியே இருந்து காட்சிகளை பார்க்கலாம். அந்த மாதிரி வெளியே நடையில இருந்து வெளியே போறவங்க வர்றவங்களையும் ஒரு பார்த்துக்கலாம். அவங்க வித்தியாசமான ஒரு இடத்துல நடக்கும், ஒரு குழந்தைய தூக்கிட்டு போவாங்க. அது அம்மா ஒரு பெண் தான் ஒரு குழந்தைய தூக்கும் போது எவ்வளவு கடமையோட பிள்ளைய பத்து மாசம் இருந்து பெத்துட்டு அந்த பிள்ளைக்காக எடுத்துட்டு போகும்போது அதெல்லாம் பா அதெல்லாம் ஒவ்வொன்று ஒவ்வொரு உருவத்துல நம்ம மனசுக்குள்ள நம்ம எல்லாமே இருக்கணும். அந்த ஆராய்ச்சி பண்றது, கலையா பாக்குறது, துன்பத்தையும் கலை நோக்குல பாக்குறது, இது இப்படி ஆனா நல்லது. முதலே நம்ம மூளையில ஒரு ஒரு அது ஏற்கனவே பழகின பழக்கத்துல நமக்கு இருக்கும். அந்த மாதிரி பொழுது போனா நல்லா இருக்கும். படுக்க போகும்போது நம்ம இஷ்டப்படி பாட்டு கேட்டுக்கலாம், ஹிந்தி பாட்டு கேட்டுக்கலாம். அது நம்ம இஷ்டம்னு தனிமை வந்துருது. தனிமைன்னா மத்தவங்களோட உதவி நமக்கு தேவைன்னு இல்லை. கட்டாய தேவை, வயசாயிடுச்சு சமையல்னா தான் ஒரு ஆள் தேவை. மற்றபடி நமக்கு எல்லாமே சும்மா இருக்கும்போது நினைப்பு வரும், உடனே போய் அந்த வேலையை செஞ்சுட்டு வரலாம். நம்ம இஷ்டம் எந்த நேரம் கிடைக்குதோ அப்போ போய் அந்த வேலையை செஞ்சுட்டு வரலாம். அதுல ஒவ்வொருத்துலயும் சுதந்திரம் வருதா, அதே தனியே சுகம்தான். அதனால இன்பத்திலையும் து- துன்பம் பார்க்கலாம். அந்த மாதிரி முன்கூட்டியே அறிவோட ஒரு சில செயல்களை எதை செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது நம்ம அனுபவம் மூலியமா இருக்கும். அதுவும் நம்ம இஷ்டம் போல செஞ்சுக்கிட்டு எல்லா நேரத்தையும் நம்ம இஷ்டம் போல சந்தோஷமா இருந்துக்கலாம்.
அம்மா, இதுல இன்பத்தில் துன்பமா இல்ல துன்பத்தில் இன்பமா?
துன்பத்தில் இன்பம் தான் ரொம்ப நல்லது. சாதாரண இன்பத்துல துன்பமும் வரும். ஆனா இன்பத்துல துன்பம் வந்தாலும் அதை மாத்துக்கிற சக்தி நம்ம மனசுலதான் இருக்கு. எதையுமே அது அறிவு வளருக்கு ஏற்கனவே நம்ம பழக்க வழக்கத்துல வந்திருக்கணும். அதை இது மாத்தினா இந்த மாதிரி ஒருத்தர் பேசினா எனக்கு என்னன்னா, ஒரு பேச்சு பேசுனோம்னா அதனால என்ன விளைவு வரணும்னு எனக்கு தெரியும். இப்படி பேசிட்டோம் அப்படின்னா அவங்க இப்படி பேசுனாங்க, இவங்க இப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம மேல ஒரு பழி வரும், சொல் வரும். அதனால யோசனை பண்ணி அவங்களுக்கும் பிரச்சனை இல்லாம நமக்கும் பிரச்சனை இல்லாம, அல்ல பக்கத்துல இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்களையும் நம்ம என்ன நினைச்சிட்டு அமைதியா அழகா நம்ம அந்த ஒரு அழகே வரும். அந்த பேசும்போது அதுக்கு ஒரு கலையே இருக்கு. அழகா பேசி எல்லாருமே ஆமா ஆமான்னு சொல்லி சிரிக்கிற மாதிரி ஜாலியா பேசிட்டு இருக்கலாம். ஒரு இதா தந்திரமான புதிர் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வந்தாங்கன்னா நல்லா பொழுதுணும். புறணியா அது இது பேசக்கூடாது. அதுல எப்படி பிரச்சனை வரும்? பிரச்சனை இல்லாத எது எதுவோ அது பூரா கடைப்பிடிச்சுக்கணும் சந்தோஷமா. ஒரு சமயம் கற்பனை வரும், இவங்க இருந்தா இப்படி என்னன்னு. அந்த கற்பனை கூட நல்லதா இருக்கணும். அப்பதான் நம்ம சதப்படும். இல்லைன்னா ஒரு சமயம் துன்பத்துல கொண்டு ஓடு, ஏன் நடந்துச்சுன்னு துன்பத்துல எல்லாம் நம்ம மனசுக்குள்ள கைக்குள்ள நம்ம இஷ்டம் போல மாத்தி சந்தோஷமா இருந்துக்கலாம். ஆனா கெட்டதுங்கிற போது ஒதுக்கி தள்ளணும். ஏன்னா இனிமே அது வந்தா நம்ம அது தாங்கிறதுக்கு வயசு இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, பின்னால மேற்கொண்டு நம்ம கஷ்டப்படணும். அதனால ரொம்ப கடுமையா யோசிச்சு சந்தோஷமா கடக்க முடியும்.
சரிம்மா.
உம்
ஆ, சூப்பர்மா. இன்னைக்கு இது எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாழ்க வளமுடன்.
ம்.